Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம், திரையரங்க உரிமையாளர்கள் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை காலியாக்கும் அப்படின்னு ஒரு கும்பல் உங்களுக்கே தெரியும். ஏன் பூமர் மாமா விஜய் ரசிகர்கள் இவங்க வந்து எல்லாம் ரெடியா வந்தாங்க. ஆனா இவங்க ஒரு கூந்தல் முடியும் புடுங்க முடியல அப்படின்றது மட்டும் மக்கள் தெரிக்க விட்டாங்க. என்ன ஒண்ணு, ஃபேமிலி ஆடியன்ஸ் வர்றது கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா பிள்ளைங்களை வீட்டில் விட்டு வர்றது அவங்களுக்கு கஷ்டம், அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கொண்டாடி இருக்காங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் கோடி வசூல் வேட்டை கிட்டத்தட்ட ஜெயிலர் கிட்ட வந்திருக்கு. இன்னும் படம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நாலாவது வாரத்திலையும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் உங்களுக்கு நான் அந்த வீடியோக்குள்ளேயும் உங்களுக்கு இணைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ திரையரங்க உரிமையாளர்கள் அதிரடியா கொண்டாட்டத்துல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஜய் ரசிகர்கள் அணில் குஞ்சுகள் படம் நல்லா இல்ல, படம் நல்லா இல்ல, பாக்காதீங்க பாக்காதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ட்விட்டர்ல ராவும் பகலுமா கண்ணு முழிச்சு என்னென்னமெல்லாம் நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பரப்புனாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல. இன்னைக்கு சக்சஸ் அறுநூறு கோடி பிளஸ் வசூல். இது வந்து பெரிய வசூல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஏ சர்டிபிகேட் படம் இந்த அளவுக்கு வசூல் பண்ணுறது இது பெரிய சாதனை தான் நான் சொல்லுவேன். அவங்களுக்கு எப்படியோ கூவி பார்த்தாங்க, கதறி பார்த்தாங்க, முடியல. இப்ப திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா இல்ல இல்ல இது வந்து ஃபிளாப் படம் தான், எப்படியா ஃபிளாப்? இவங்களுக்கு என்னன்னா என்னடா இது எப்படி சொன்னாலும் மக்கள் வந்து பாக்குறாங்களே, தலைவர் படையா மக்கள் வந்து கொண்டாடுவாங்க. இப்போ தேட்டரையும் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. அதை நினைச்சிருக்க பாருங்க. கூலி படத்தால் எங்களுக்கு கிடைத்த லாபம் விஜய் தேட்டர் அறிவிப்பு. இதை பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, கூலி படத்தை பிளாக்பஸ்டர் வெற்றி படமாக்கிய ரசிகர்களுக்கு மிக்க நன்றி. எங்கள் திரையரங்கில் மிகவும் அற்புதமாக வசூல் செய்துள்ளது. எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் கிடைத்துள்ளது. விஜயன் சினிமாஸ். இதோட என்ன வேணும் சொல்லுங்க. ஒவ்வொரு திரையரங்க உரிமையாளர்களும் தன்னுடைய லாபத்தை பகிர்ந்துக்கிறாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா வெற்றி, ரோகிணி சினிமாஸ் இவங்கெல்லாம் வந்து பகிர்ந்திருந்தாங்க. அதுக்கு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஒரு திரையரங்கும் அறிவிக்கக்குள்ள உங்களுக்கு நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தலைவர் எதை விரும்புவார்னா ப்ரொடியூசர் மட்டும் இல்ல, டிஸ்ட்ரிபியூட்டர் மட்டும் இல்ல, திரையரங்க உரிமையாளர்களும் லாபம் அடையணும் அப்படின்றதான் விரும்புவாரு. அவரு ரெண்டு மூணு நாள்லயே கேட்டு தெரிஞ்சுக்குவாராம் எல்லாருக்கும் லாபம் கிடைச்சிருக்கா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இப்போ எல்லாருக்கும் லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. திரையரங்க உரிமையாளர்களே இதை இணைச்சிருக்கு பாருங்க, கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விஜயன் சினிமாஸ் இவங்க பாத்தீங்கன்னா இவங்க இருபத்தஞ்சாவது நாள் கொண்டாட்டமும் கொண்டாடுறாங்க. எல்லாரும் போய் தலைவருடைய ரசிகர்லாம் கொண்டாடுங்க. கிளியோபாட்ரா மல்டிபிளெக்ஸ் அவங்களும் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது நாள் கொண்டாடுறேன் அப்படின்ற சொல்லிட்டு அவங்க போஸ்ட் தெருக்கி விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய திரையரங்குகள் இப்போ தெருக்கி விட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய திரையரங்குகளை ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. இதுதாங்க ஒரு வியப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம இந்திய படம் Tamil படம்னாலே ஒரு வாரம் ரெண்டு வாரம் தாக்கு பிடிக்கிறது பெரும் கஷ்டம். ஆனா நான்கு வாரங்கள் ஆகியும் இன்னும் பாத்தீங்கன்னாக்கா ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாவே ஓடிட்டு இருக்கு. மலேசியாவில் பாத்தீங்கன்னாக்கா முப்பது திரையரங்குல ஓடிட்டு இருக்கு இன்னும் ஐம்பத்தி ஒரு காட்சிகளாக. இதெல்லாம் வந்து சாதனை அப்படின்னு சொல்லலாம், அமேசிங் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதோட வேற என்ன வேணும் சொல்லுங்க உங்களுக்கு? அதாவது நீங்க சங்கர் சார் எவ்வளவு பெரிய இயக்குனர், அவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குரோர் அது தலைவரால தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன் நெல்சன் அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குரோர் உங்களுக்கு தெரியும், தலைவரால தான் ஜெயிலர் படத்துல. சங்கருக்கு டூ பாயிண்ட் ஓ அது எட்நூத்தி எட்நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. ஜெயிலர் அறுநூத்தி ஐம்பது எழுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. இப்போ லோகேஷ் அவர்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குரோர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தான். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லலித் அறிவிச்சிட்டாரு, அந்த தேட்டரிக்கல் ரைட்ஸு அந்த ரைட்ஸு ஓடிடி ரைட்ஸ்லாம் சேர்த்து நானூறு கோடி தான் அப்படின்றத அவரே சொல்லிட்டாரு. தலைவர் கூட கூடினாதான் அவங்களுக்கு வெற்றி கூட்டணி அப்படின்றது தெள்ள தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதோட நான் விளக்கமா சொல்ல முடியாது. சரி, உங்களுக்கு புரியும்படியா சொல்றேன். இப்போ பூமர் மாமா விஜய் மாமா இருக்காருல்ல, அவர்களுடைய படங்களை இவங்களும் மூணு பேரும் எடுத்தாங்க. சங்கர் அவர்களும் எடுத்தாங்க, நெல்சன் அவர்களும் எடுத்தாங்க, லோகேஷ் அவர்களும் எடுத்தாங்க. எடுத்து என்னாச்சு? ஒண்ணுமே இல்லை. நண்பன் ஒரு படம் எடுத்தாரு, என்னாச்சு? ஃபிளாப். வெறும் ஐம்பது கோடி தான் வசூல் பண்ணிச்சு. பீஸ்ட்னு ஒரு படம் எடுத்தாரு உங்க பூமர் மாமா விஜய் வச்சு நெல்சன் அவர்கள், எவ்வளவு கோடி? நூத்தி ஐம்பது கோடி தான் வசூல் பண்ணி. லோகேஷ் அவர்களை வச்சு உங்க பூமர் விஜய் மாமா என்ன படம் எடுத்தாங்க தெரியுங்களா? இப்போ லியோன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அது ஸ்கேமு, பிராக்சி புக்கிங் எல்லாம் புதுசு புதுசா என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்கப்பா, எல்லாம் வடை அப்படின்றது அவரே சொல்லிட்டாரு. இந்த படம் இவ்வளவுதான் வசூல் பண்ணிச்சு அப்படின்னு. எல்லா ரைட்ஸ் எல்லாம் சேர்த்து நானூத்தி நாலு கோடி தான் வசூல் பண்ண. அது முதல் நாள்லயே தலைவர் முடிச்சு விட்டாரு, முதல் வீக்கெண்ட்லயே அதை முடிச்சு விட்டாரு. ஓகேங்களா? இன்னைக்கு அறுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு தலைவருடைய கூலி படம். இதுக்கப்புறம் இன்னும் புரிய வைக்கணும்னா இந்த படத்துடைய சாதனை உங்களுக்கு என்ன தெரியுமா? இதெல்லாம் இந்த மாதிரி சாதனை எல்லாம் உங்க விஜய் அண்ணனுக்கு என்னன்னு தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு கனவா தான் இருக்கும், நினைவே ஆகாது. வேணா கனவுல கூட நீங்க நினைச்சு பார்க்க முடியாது. அந்த மாதிரி சாதனைகளை கூலி படைச்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், உலக அளவுல ஓவர்சீஸ்ல அதிகமா வசூல் செய்த படமா அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆல் டைம் எல்லா நாட்டிலையும் பாத்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு, இன்னமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு வேணா நீங்க போய் பாருங்க. ஏன்னா இதுல எதுவும் ஒளிமறைவு கிடையாது, எதுவும் மறைக்க முடியாது. ஏன்னா ஓவர்சீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப் டு டேட் உங்களுக்கு கரெக்டா எல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு இருபத்தஞ்சாவது நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கு கூலி படம். Kollywood number one pre sales all time record. ஓகேங்களா? Kollywood number one world wide grosser all time record. ஓகேங்களா? Kollywood number one fastest hundred crore all time record. Kollywood number one fastest two hundred crore all time record.
Kollywood number one fastest three hundred crore all time record. Kollywood number one fastest four hundred crore all time record. First A certificate Kollywood movie collected six hundred plus crore worldwide. இன்னமும் ரன்னிங் தான். First A certificate Kollywood movie collected two hundred plus crore in Tamil Nadu. இன்னமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இப்போ டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி குரோருக்கு மேல இப்போ போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, லோகேஷ் கனகராஜுக்கு ஹையஸ்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் ஐநூறு பிளஸ் கோடி, அதாவது அறுநூறு கோடிக்கு மேல வசூல் செய்த படம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தான். Best de-ageing history of Indian cinema அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கோலிவுட்டுடைய highest collected movie all time record. ஓகேங்களா? உங்களுக்கு இதோட என்ன வேணும்? இன்னும் நிறைய சாதனைகள் இருக்கு, சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். நீண்ட நெடிய பதிவுகளாக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் பெருசா போடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க, அதோட நிறுத்திக்கிறேன். மற்ற ஒரு வீடியோவில் நம்ம பேசுவோம். யாரெல்லாம் இருபத்தி ஐந்தாவது நாள் கொண்டாட்டத்துல கலந்துக்கிறீங்க கூலி படத்துக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படியெல்லாம் நீங்க கொண்டாடுறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.